This video sponsored by School of Business Organisation S B O. திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஒரு parttimejob company. இந்த parttimejob கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணால் இந்த வீடியோவில் ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மினிமம் டெய்லி டென் மினிட்ஸ் இருந்தால் போதும், முந்நூறுரூவா சம்பாதிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அட்டையிலேயே எப்படி கன் செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப முக்கியமாக எல்லா ஸ்டெப்பையும் எல்லாத்தையும் பொறுமையாக பார்த்தா தான் உங்களால் செய்ய முடியும். ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் உங்களுக்கு டவுட்டு வரும். பொறுமையாக வீடியோ ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு பார்த்து அதே மாதிரி செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை காமிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் இதே மாதிரி செய்ய சொல்லி ஐடியா கொடுங்க. தீபாவளியை நல்லா ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ணுங்கள். ஏழு நிமிஷம் இந்த வீடியோ ஓடும். நீங்கள் பொறுமையாக பார்த்து கற்றுக்குங்க. ஈஸி தான். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஒர்க் ஆகும். பொறுமையாக எல்லா ஸ்டெப்பையும் பார்த்துக்குங்க. டவுட் இருந்தால் மறுபடியும் இந்த வீடியோவை பாருங்கள்.
ஃபைனலாக எப்படி வருதுங்கிறத கடைசியாக கொடுத்துருக்கேன். ஆனால் இது ஒர்க் ஆகும், சேஃப்டியாகவும் இருக்கும். நீங்கள் இதை பயப்படாமையும் வச்சு விளையாடலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். பாருங்க, ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா? இதை டெஸ்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் அவுட்டர் கவரையும் க்ளோஸ் பண்ணணும். லப்பர் பேண்டு தான் ரொம்ப முக்கியம். நல்ல லப்பர் பேண்டை குவாலிட்டியாக வாங்கி போட்டுக்குங்க. அது கட் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணி பேஸ்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய்.